வணக்கம். இன்று நாம் நிலப்பனை பற்றி பார்க்க போகிறோம். இவை தரிசு நிலங்களில் வளர்ந்து காணப்படும். இது வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. நிலப்பனை நீண்ட இலையும் உருளை வடிவமான நீண்ட கிழங்கும் உடைய சிறு செடி. இதன் பூக்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதன் கிழங்கு மருத்துவ குணமுடையது. சிறுநீர் தொற்று பிரச்சனையை குணமாக்குவதற்கு நிலப்பனை கிழங்கானது சிறந்த ஒன்றாக உள்ளது. ஏனென்றால் இந்த கிழங்கில் உள்ள டயூரிக் பண்பானது சிறுநீர் பாதையில் தேங்கி நிற்கும் கழிவுகளை வெளியேற்றி சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சல் மற்றும் சிறுநீர் தொற்றுக்களை நீங்க செய்கிறது. நிலப்பனை கிழங்கிலிருந்து கிடைக்கும் பொடி அஜீரண கோளாறுகளை நீக்கச் செய்கிறது. அதற்கு முதலில் நிலப்பனை கிழங்கினை நன்றாக உலர்த்தி பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியில் தண்ணீர் மற்றும் சுக்கு சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலம் அஜீரண கோளாறு நீங்கிவிடும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் காணப்படுகிறது. இத்தகைய பண்பினை கொண்டுள்ள நிலப்பனை கிழங்கினை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலம் நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்க செய்கிறது. நிலப்பனை கிழங்கில் உள்ள சத்துக்கள் ஆனது கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. அதேபோல் கல்லீரல் வீக்கம் மற்றும் மஞ்சள் காமாலை இந்த இரண்டையும் சரி செய்து ஆரோக்கியமாக வாழ உதவி செய்கிறது. இக்கிழங்கின் சூரணத்தை நெய்யுடன் சாப்பிட ஆண்மை குறைவு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். ஒரு டம்ளர் பாலில் அரை தேக்கரண்டி நிலப்பனை கிழங்கு பொடி, சிறிது நாட்டு சர்க்கரை சேர்த்து இருவேளை பருகி வர வெள்ளை, வெட்டை, மாதவிலக்கு கோளாறுகள் தீரும். நிலப்பனை கிழங்குகளை தோல் நரம்பு நீக்கி உலர்த்தி பொடி செய்து 5 கிராம் எடுத்து அதனுடன் சிறிது நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வர இடுப்பு வலி, மூட்டு வலி மற்றும் தோல் நோய்கள் தீரும். நன்றி.